அவங்க வெளியே போயிட்டாங்க. ஆடு சமைக்கப்படுகிறது. இந்த ஆட்டை அறுத்துட்டு இருக்கிற பார்த்து பெரிய மகன் சின்ன மகனை கீழே படுக்க வச்சு கழுத்தை அறுத்துட்டார். கழுத்தை அறுத்தால் சின்ன மகன் கழுத்து அறுபட்டு வஃபாத்தாகி விடுகிறார். மூத்த மகன் இதை பார்த்து பயந்து ஓடுனாரா இல்லையா? ஓடுன வேகத்தில் ஒரு மரம் தட்டி கீழே விழுந்து அவரும் வஃபாத்தாகி விடுகிறார்கள். இதை பார்த்தது யார் தெரியுமா? ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி பார்க்கிறார்கள். அருமையானவர்களே, பிரியத்தின் உச்சகட்டம், பிரியத்தின் உச்சகட்டம். சொல்வார்கள், என்னை பைத்தியக்காரன் என்று சொல்லட்டும், நான் ஹபீபின் ஆஷிக். என்னை கிறுக்கன் என்று சொல்லட்டும், நான் ஹபீபனுடைய ஆஷிக் என்று சொல்வார்கள். அதுதான் இங்கே நடைமுறை. அவங்க மனைவி என்ன செய்யறாங்கன்னா, இந்த ரெண்டு ஜனாசாவை எடுத்து மதுவா கொண்டு போய் வீட்டுல ஒரு இடத்துல படுக்க வைக்கிறார்கள். அருமையான பெரியவர்களே, ஒரு பெண், ஒரு ஜனாசா, அதிலும் சொந்த மகன், அதிலும் ஒரு மகன் அல்ல இரண்டு மகன் வஃபாத்தாகிறார் என்றால் அவர்களை பற்றி சொல்ல முடியுமா? கையில் கிடைத்ததை எல்லாம் வீசி எறிவார்கள், நெஞ்சில் அடித்துக் கொள்வார்கள், தாங்க முடியாமல் அழுவார்கள். இந்த மூத்த இப்ப வெளியே சொன்னோம்னா கண்மணி நாயகத்துக்கு விருந்து கொடுக்க முடியாது. அருமையானவர்களே, இதுதான் பைத்தியம் என்பார்கள். நாம என்ன சொல்வோம்? பிள்ளை வஃபாத்தா இருக்கிறாரா, இதை கேட்டுட்டு கண்மணி நாயகம் விருந்துண்ணுவதற்கு வருவார்களா? வரமாட்டார்களே. ஏன் இந்த பைத்தியத்திற்கு பரவப்பட்டது? பைத்தியங்கள் தான். நாளை நம்மை பார்த்து ஹபீபுனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வேண்டும். திருச்சியில் மீலாது விழா நடத்தினார்கள், மழை பெய்து கொண்டிருந்தது. இந்த பைத்தியங்கள் பேசியது, கொஞ்சம் பைத்தியங்கள் கேட்டது. அல்லாஹ்வுடைய ஆசிரியங்களாக நம்மை அல்லாஹ் ஆக்குவானா? அருமையானவர்களே, இந்த ரெண்டு ஜனாசாவையும் கொண்டு உள்ள வச்சுட்டாக கணவன் கூட சொல்லல. கண்மணி நாயகத்தினுடைய விருந்து பாதிக்கப்பட்டு விடும். கண்மணி நாயகம் விருந்துக்கு வந்து விடுகிறார்கள், உணவு உண்ண உட்காருகிறார்கள். உட்காருகிற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்கிறார்கள், ரெண்டு பிள்ளைகளையும் கூப்பிடுங்கள். ஜாஃபர் ரலியல்லாஹுடைய மனைவிக்கு செய்தி எட்டுகிறது. மனைவி சொன்னாங்களா, கணவன் பிள்ளைகள் வெளியே விளையாட போயிருக்கிறார்கள், வந்து சாப்பிட்டுக் கொள்வார்கள், எனவே கண்மணி நாயகத்தை சாப்பிட சொல்லுங்கள், பிள்ளை எங்க போனாங்களோ தெரியவில்லை என்று சொல்லுகிற பொழுது மீண்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உணவின் பக்கம் கை வைக்காதீர்கள், உணவின் பக்கம் கை வைக்காதீர்கள், ரெண்டு பிள்ளைகளையும் அழைத்து சாப்பிட வையுங்கள். மீண்டும் கேட்கிறார்கள், மீண்டும் இதே பதில். மூன்றாவது கேட்கிற பொழுது ஜாஃபர் ரலியல்லாஹுடைய மனைவி சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ்,